எல்லை தாண்டிய குற்றச் செயல்களில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரில் தாய்லாந்து, கம்போடியா ஆகியவற்றிலிருந்து நாடு கடத்தப்பட்ட சிங்கப்பூரர்கள் இருவர் இங்கு வந்தடைந்தனர். நவம்பர் பதினோராம் தேதி இங்கு வந்ததும் அவர்களை மோசடி தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்ததாக நவம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று சிங்கப்பூர் காவல்துறை வெளியிட்ட அறிக்கை தெரிவித்தது. கைது செய்யப்பட்ட ஆங் குவாங் we, chia Jian have இருவருக்கும் வயது நாற்பத்து நான்கு. பாங்காக்கில் தாய்லாந்து காவல்துறை நடத்திய சோதனையில் ஆங் குவாங் பிடிபட்டார். மோசடி கும்பல் ஒன்றுடன் அவருக்கு தொடர்பிருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. இதற்கிடையே தொலைத்தொடர்பு மோசடிகளில் ஈடுபட்ட கும்பலுடன் தொடர்பிருப்பதாக சந்தேகிக்கப்படும் இரண்டாவது நபரை கம்போடியாவின் கிராங் பவெட் பகுதியில் அந்நாட்டு காவல்துறை கைது செய்தது. சிங்கப்பூரர்களை குறிவைத்து அரசாங்க அதிகாரிகளைப் போன்று நடிக்கும் ஆள்மாறாட்ட மோசடிகளை திட்டமிட்டதாக கூறப்படும் மியன்மார் மோசடி நிலையத்தை அக்கும்பல் நடத்தி வந்ததாக நம்பப்படுகிறது.